வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இன்று திருக்கல்யாணத்தினுடைய இந்த செவ்வாய்க்கிழமையில், அதாவது சிங்காரவேலனினுடைய வள்ளி தெய்வானையுடைய திருமண வைபோக நாளான இன்று இந்த செவ்வாய்க்கிழமையினுடைய வெற்றி விடியலில் கந்த சஷ்டி நிறைவு நாளான இந்த நாளில் உன் சிங்காரவேலன் உன்னை தேடி வந்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னை பற்றி உனக்கே தெரியாத ஒரு உண்மை நிச்சயமாக இன்று உன் சிங்காரவேலன் என்னிடத்திலிருந்து நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் தங்கமே, எப்பொழுதுமே நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் என்னவென்று யோசிக்கும் பொழுது அதில் எப்பொழுதுமே நமக்கு சரியான ஒரு பதில் கிடைக்கவில்லை என்றால் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மைகள் பிறக்க நாம் தேடுகின்ற விஷயங்கள் தெய்வங்களினுடைய அன்பு, நாம் தேடுகின்ற ஒரு இடம் தெய்வத்தினுடைய சன்னதி. தெய்வத்தின் சன்னதியில் அமர்ந்து கொண்டு அமைதியாக நாம் யோசிக்கும் பொழுது நம்மை சுற்றி இருக்கின்ற பல விஷயங்கள் நமக்கு முடிவுகளை கொடுக்கும். நம்மை தேடி வருகின்ற பல விஷயங்கள் என்னவென்று நமக்கு தெரிய வரும். எல்லாமுமே ஒரே நேரத்தில் நம்முடைய மனநிலையை பாதிக்குமே தவிர ஒரு பொழுதும் எந்த விஷயங்களும் நமக்கு முடிவுகளை தராமல் நாம் சிக்கலில் சிக்கி தவிக்கும் நேரம் நமக்கான அந்த மனநிறைவை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்றால் அதுதான் தெய்வங்களினுடைய அன்பு. அப்படிப்பட்ட தெய்வத்தினுடைய அன்பு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக கிடைத்திருக்கும் இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கை உனக்காக என்ன கொடுத்த போகின்றது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எந்த இடங்களிலெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுத்ததாக சொல்லி நீ கலக்கம் கொண்டாயோ இப்பொழுது அதையெல்லாம் நீக்கி நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த ரகசியம் உன்னுடைய வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையும். உன்னை பற்றி உனக்கு தெரிந்திடாத ஒரு விஷயம், உன்னை பற்றி இந்த வாழ்க்கையில் நீ எப்பொழுதுமே உணர்ந்திடாத ஒரு விஷயம், நீ யார் என்று நீயே அறிந்து கொள்ளாத ஒரு விஷயம் இப்பொழுது இந்த சிங்காரவேலன் என் மூலமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. என்னிடமிருந்து உனக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டும் என்பது விதியாகும் பொழுது அதை யாராலும் அவ்வளவு சுலபமாக மாற்றிவிட முடியாது. யாராலும் இதனை அவ்வளவு சுலபமாக திருத்திவிட முடியாது. தெரியாமல் சென்றுவிடவும் முடியாது. நான் உன் முன்னால் நின்று உனக்கு என்னவெல்லாம் எடுத்துச் சொல்ல நினைக்கின்றேனோ அதையெல்லாம் இப்பொழுதும் நான் சரியானபடி உனக்கு எடுத்துச் சொல்வேன். உன் முன்னால் நின்று நான் எதையெல்லாம் உனக்கு நடத்தி தர எண்ணுகின்றேனோ அதையெல்லாம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவோடு நான் எடுத்து தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன் கஷ்டங்கள், உன் காயங்கள், இந்த வாழ்க்கை உனக்கு தந்திட்ட விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரத்தை எப்பொழுதுமே நீ எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம். நான் இருக்கும் இந்த மாற்றத்தை எப்பொழுதுமே நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கிறது. உன் முன்னால் நிற்கும் இந்த சிங்காரவேலன் உன் வாழ்க்கையில் வந்ததை நீ எப்பொழுதிலிருந்து உணர்கின்றாய் என்று சற்று சிந்தித்துப் பார். என் தங்கமே, வாழ்க்கை எப்பொழுது உனக்கு வாழ வேண்டும் என்ற ஒரு தைரியத்தை கொடுத்ததோ, நாமும் எதையாவது செய்ய வேண்டும் என்ற உணர்வை உனக்கு கொடுத்ததோ, அப்பொழுது நான் உன் முன்னால் தோன்றினேன். அதற்கு காரணம் என்ன? இத்தோடு இதை விட்டுவிட முடியாது. உனக்குள் இருக்கின்ற எந்த எண்ணங்களை நான் தட்டி எழுப்ப வேண்டும். உனக்குள் தோன்றி இருக்கின்ற இந்த உண்மையான சிந்தனைகளை நான் உனக்கு நிச்சயமாக அதிகப்படுத்த வேண்டும். இல்லாது போனால் நீ தவறான ஒரு விஷயத்தையோ அல்லது எடுக்கின்ற முயற்சியில் பின்வாங்கவோ வாய்ப்புகள் அதிகம். அப்படி உன்னை பின்வாங்க விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த சிங்காரவேலன் உன் வாழ்க்கைக்குள் வந்திருக்கின்றேன். சரியான நேரம், நான் வந்த நேரம், உன் வாழ்க்கையிலும் பல அதிசயங்கள் உனக்கு நடந்திட்ட நேரம். என் தங்கமே, எதற்குமே வழி தெரியாமல் நிற்கும் பொழுது நாம் எப்படி பிழைக்கப் போகின்றோமோ என்று சொல்லி நீ புலம்பும் நேரத்தில் உன்னுடைய பிழைப்புக்கான ஒரு வழியை தெய்வம் உருவாக்கி கொடுக்கும். தெய்வம் உன்னை பிழைக்கச் சொல்லும், உன்னை நல்லபடியாக வாழ் என்று சொல்லும். இதுதான் பாதை, இதுதான் வழி, இப்படி சென்று நீ உன் வாழ்க்கையை மீட்டெடுத்துக்கொள் என்று தெய்வம் உனக்கு உத்தரவாதம் கொடுக்கும். அப்படி ஒரு உத்தரவாதத்தினை உனக்கு கொடுக்கும் தெய்வத்தின் அன்பை நீ ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது அல்லவா? அப்படி ஒரு நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும் சந்தோஷங்களை நீ எப்பொழுதுமே தொலைத்து விடக்கூடாது அல்லவா? என் தங்கமே, சரியான வழியில் நீ பயணம் செய்கின்றாய் என்றால் தெய்வம் உன் கண்களுக்கு அடிக்கடி தென்படும். அதே நேரம் தவறான பாதையில் நீ பயணிக்கின்றாய் என்றால் தெய்வம் உனக்கு அறிவுரைகளை சொல்லும். வார்த்தைகளை கேட்டு புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள முடிவு செய்ய வேண்டும். எதுவென்றாலும் என்ன நடந்தாலும் இனி அத்தனையும் உனக்கு கொடுக்கும் நம்பிக்கையை சர்வ நிச்சயமாக நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ உணரும் பட்சத்தில் உன்னை சுற்றி நடப்பது அத்தனையிலும் இந்த வாழ்க்கையை நீ அழகாக மாற்றிவிடுவாய். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு உணர்ந்து விடுவாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கலக்கமும் இனி உனக்கு வேண்டாம். சிங்காரவேலன் சொன்ன சொல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு அதிசயங்களாக உனக்கு நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குள் பல மாற்றங்களை தந்து கொண்டிருக்கின்றது. நான் நடத்துகின்ற பல விஷயங்கள் உனக்குள் பல உண்மைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அடுத்தது என்னவென்று நீ யோசித்து முடிக்கும் முன்னமே இதுதான் என்று உனக்கு நான் நடத்தி தருகின்றேன். இதைவிட மிகப்பெரிய சந்தோஷம் வேறு என்ன தேவைப்படுகின்றது? இதைவிட மிகப்பெரிய மகிழ்ச்சி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன இருக்கப் போகின்றது? கிடைத்ததை எல்லாம் நாம் சரியாக உணர வேண்டிய காலம். உனக்கு நடப்பதை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய காலம். இனி உன்னை தேடி நான் வரும் பொழுது சரி, உனக்காக நான் இருக்கும் பொழுதும் சரி, இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் புரிந்து நீ அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக தேடி பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உனக்கான காயங்கள், உனக்கான நேரங்கள் என்று ஒவ்வொன்றையும் நீ எப்பொழுதுமே தெளிவாக மனதில் பதிய வைத்துக்கொள். நீ இருக்கும் காலம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக உணர்த்தும் காலம். யார் உன் பின்னால் நின்றாலும் நீ அதனை சரியாக எதிர்கொள்ள வேண்டிய நேரம். நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையில் நீ வாழ வேண்டும். சந்தோஷமாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எதிர்கொள்ள வேண்டும். சுற்றி இருந்து உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைத்த இந்த மனிதர்களை எல்லாம் ஒரு கை பார்க்கத்தானே வேண்டும். எதையுமே அவ்வளவு சாதாரணமாக நாம் விட்டுவிட முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளவு சுலபமாக நாம் கடந்து சென்றுவிட முடியாது. நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் யார் ஒருவரால் கவனமாக தெரிந்து கொள்ள முடிகின்றதோ அவர்களால் மட்டும்தான் எதையுமே இந்த வாழ்க்கையில் நின்று சாதிக்க முடியும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, எப்பொழுதுமே சுற்றி இருப்பதை பற்றி கவலைப்படாமல் நீ முன்னேறி கொண்டே இரு என்று சொல் இரு என்று சொல்பவர்களை இப்பொழுது உன்னை சுற்றி இருக்கின்ற விஷயங்களை கவனி என்று சொல்கின்றேன் என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன் அருகில் இருப்பது நடப்பது கூட உனக்கு தெரியவில்லை. ஏதோ என்ன நடந்தால் நமக்கென்ன என்று சொல்லி கொண்டிருப்பது நியாயமில்லை அல்லவா? என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி கொண்டிருப்பது இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய உண்மைகளையும் உனக்கு தரக்கூடிய சந்தோஷங்களையும் நீயே தொலைத்தது போல ஆகிவிடும் அல்லவா? சுற்றி இருப்பவர்களுக்கு அது மேலும் மிகப்பெரிய அளவிலான தைரியத்தை கொடுத்துவிடும். உன்னை எவ்வளவு வேண்டுமானாலும் துன்பப்படுத்தலாம் என்பது போன்ற ஒரு எண்ணத்தை கொடுத்துவிடும். இதையெல்லாம் நீ கவனிக்காமல் இருக்கும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று உன்னாலேயே உணர முடியாமல் போய்விடும். அதனால்தான் முருகன் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்கின்றேன், நீ சுற்றி இருப்பவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். சுற்றி இருப்பவர்களுள் யார் உன்னை பற்றி யோசிக்கின்றார்களோ, யார் உன் வாழ்க்கையில் எந்த கெடுதலை செய்ய நினைக்கின்றார்களோ அவர்களை கவனிக்க வேண்டியது மிகவும் அவசியம் அல்லவா? அவர்களை என்னவென்று நீ யோசிக்க வேண்டியது மிகவும் அவசியம் அல்லவா? அதைத்தான் உன் முருகன் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நல்ல நேரத்தை எப்பொழுதுமே எதிர்பார்த்து நிற்கும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தர்ப்பங்களை நிறைவாக கொடுக்கிறது என்றால் அந்த நேரம் உனக்கு என்ன கிடைக்கின்றதோ அது சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒவ்வொன்று விஷயங்களையும் உனக்கு நடத்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நீ விரும்பிய மாற்றங்களை உனக்கு தரக்கூடிய நேரம் இந்த வாழ்க்கையில் எல்லா உண்மைகளும் உனக்கு என்னவென்று தெரிய வந்துவிடும். உனக்கான ஒவ்வொரு சந்தோஷங்களும் என்னவென்று உன்னை முழுமையாக புரிய வைத்துவிடும். இத்தனை நாளும் என் தங்கம் நீ கண்ட எல்லாமும் இனிமேல் உனக்கான மகிழ்ச்சியை மனநிறைவோடு உனக்கு கொடுக்க வேண்டும். இதனை நாளும் இந்த முருகன் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது என்று சற்றே சிந்தித்துப்பார். முன்பு போல் இல்லாமல் இப்பொழுது எல்லாம் சிறு சிறு விஷயங்களை நீ யோசிக்கின்றாய். இது எதனால் நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ சிந்திக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ உண்மையை தேட நினைக்கின்ற, இதனால் நமக்கு இப்படி நடக்கிறது என்று நீ யோசிக்கும் இந்த நேரம்தான் உன்னுடைய எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் இது மிகப்பெரிய பேரிடியாக வந்து விழுகின்றது. நீ யோசிக்க தொடங்கியதுமே அவர்கள் உன்னை சோ சோதிக்க நிறுத்திவிட்டார்கள். சோதித்தோமானால் நமக்குத்தான் கஷ்டம் என்பதனை அவர்கள் உணரத் தொடங்கிவிட்டார்கள். என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் இனி என்னவாகும் என்பதும் ஒவ்வொன்றிலும் நின்று இந்த வாழ்க்கையை உறுதிப்படுத்தும் காலம் அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை எல்லாம் என்னாலும் நீ சரியாக புரிந்து கொண்டிருக்க வேண்டும். சிங்காரவேலனுக்கு அரோகரா.